tirukkural தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். வாருங்கள் அம்மா, இன்றைய சூழ்நிலையில் பாரதி போல் வாழ முடியும் என்ற கருத்தை இங்கே முன்மொழிய வருகிறார்கள். வாருங்கள்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி அதன் ஒருங்கிணைப்பாளராம் பாரதி சுடர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்றைய நடுவராக இருக்கும் பாரதி சுடர் ராஜாமணி அம்மா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். எங்கெங்கு காணினும் சக்தியடா அப்படின்னாரு பாரதி. அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் பெண்கள் வந்து முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய திறமைகள் வந்து வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. காணி நிலம் கேட்டாரு, அவருக்கு யாரும் கொடுக்கல அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அதற்கான வசதி இருக்குங்க ஐயா. சொன்ன மாதிரி காணி நிலம் வேணுமா உங்களுக்கு இருக்கு, நிலத்தோட வந்து இன்னைக்கு கட்டிடம் இருக்கு. பத்து தென்னை மரம் வேணுமா தனியா நீங்க இடம் வாங்கி கட்டிக்கலாம். அதுல கத்தும் குயிலோசை காதில் விழ வேண்டும்னா அதற்கான அமைப்பு நம்ம ஏற்படுத்தணும்னா குயில் வந்து வரப்போகுது. உங்களுக்கு வீடு வேணுமா, வில்லா வேணுமா, இல்ல என்ன வேணுமோ நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அதுக்கேத்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். அதே மாதிரி அப்பயே வந்து அந்த காலத்திலேயே பாரதியார் வந்து பிராமண குடும்பத்துல பிறந்தாலும் அதுல இருக்கிறவங்க மாதிரி இல்லாம அவர் மீச வச்சுக்கிட்டாரு, அவரு இது விருப்பப்பட்ட மாதிரி உடை அணிஞ்சுக்கிட்டாரு, அவர் என்னென்ன கத்துக்கணும்னு நினைச்சாரோ அத்தனை மொழிகளையும் கத்துக்கிட்டாரு. அப்பயே அவரால முடிஞ்சதுன்னா இப்ப அதற்கெல்லாம் தடையே கிடையாது. இப்ப நீங்க என்ன விருப்பப்படுறீங்களோ எல்லா மொழிகளையும் கத்துக்கலாம். அவர் முப்பது மொழி கத்துக்கிட்டாருன்னா இன்னைக்கு நீங்க ஐம்பது மொழி கூட கத்துக்கலாம். அவர் வந்து குறுகிய காலத்துல முப்பது வயசுக்குள்ள அவ்வளவும் கத்துக்கிட்டாரு. இப்போ உங்களுக்கு என்ன கஷ்டம்? நாங்க வந்து இன்னொரு பாரதியார வர முடியுமான்னு கேட்கல, பாரதி போல் வாழ முடியுமான்னு தான் கேக்குறோம். அது ஒண்ணும் கஷ்டம் கிடையாது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இன்னைக்கு எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டம் போலதானே வாழ்றாங்க. அப்ப நான் பாரதி மாதிரி இருப்பேன், என்னால முடியும் அப்படின்னு நினைச்சா ஏன் முடியாது? அது வந்து உங்களுடைய மனசுதான் காரணமே தவிர இருக்க முடியாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கல்வி கற்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவர் அப்ப வந்து கல்கத்தால போய் கத்துக்கிட்டாரு, அலகாபாத்ல போய் கத்துக்கிட்டாரு. இப்ப வந்து எங்க வேணாலும் போலாம், கடல் கடந்து போலாம், எந்த நாட்டுக்கு வேணாலும் போலாம், என்ன படிப்பு வேணாலும் படிக்கலாம். அப்பெல்லாம் குடும்ப சூழ்நிலை வந்து கஷ்டமா இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி இல்ல. எங்கனாலும் வேலைக்காக வெளிநாடு போறது போய் இப்ப படிக்கிறதுக்காகவே வெளிநாடு போறாங்க. என்ன விருப்ப படிப்போ விருப்ப பாடமோ அதை வந்து தேர்ந்தெடுத்து படிக்கலாம். அதே மாதிரி நிவேதிதா அம்மையார் வந்து ஒரு கூட்டத்துல சொன்ன உடனே அவர் வந்து உணர்ந்தாரு. உணர்ந்து பெண்களுடைய ஆஹ் கஷ்டத்தை உணர்ந்து நம்ம முதல்ல வீட்டுல இருக்க பெண்களை வந்து வெளியில கொண்டு வரணும், அவங்கள வந்து முன்னேற்றணும் அப்படின்னாரு. ஆஹ் பாவேந்தரும் பாரதிதாசனும் ஒரு நாள் வந்து வீட்டுல சமைச்சு பார்த்துட்டு எப்படி பெண்கள் வந்து இதை செய்யறாங்க அப்படின்னு வந்து யோசிச்சாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்துல வந்து ஒவ்வொரு ஆணும் வந்து அதை உணர்றாங்க. ஆண்கள் வந்து சரிபாதியா இருந்து பெண்களுக்கு உதவி செய்யறாங்க. அதனால பல பெண்கள் வேலைக்கு போறாங்க. எப்படி சம்பாதிக்கிறதுல வந்து ரெண்டு பேரும் சரியா சம்பாதிக்கிறாங்களோ அது மாதிரி வீட்டு வேலைகளும் ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கு பல பாரதிகள் உருவானதுனாலதான் வந்து வீட்டுல இருக்கும் செல்லமாக்கள்லாம் இன்னைக்கு வந்து வேலைக்கு போறாங்க, சம்பாதிக்கிறாங்க, வீட்டுல இருந்து வேலை பாக்குறாங்க.
ஆஹ் எல்லாம் பண்றாங்க. அடுக்கலையிலேயே கிடக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா எல்லா ஆண்களும் இன்னைக்கு பாரதி போல வந்து பெண்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுட்டு சமைக்கிறதை ஏன் பெண் மட்டும் செய்யணும், வேலைக்கு அவ போகும்பொழுது நம்மளும் வந்து அதற்கு உதவி செய்யலாம், குழந்தைகளை பாதுகாப்பதுல பேணி காப்பதுல நம்மளுடைய பங்கு இருக்கட்டும் அப்படின்னு வந்து பண்றாங்க. அதனால ஏன் பாரதி போல் இருக்க முடியாது? இன்னைக்கு பல பாரதிகள் உருவானதுனாலதான் வந்து பெண்கள் முன்னேற்றம் வந்து கண்கூடாக இருக்கு. அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ, படிக்கணுமா, வேலைக்கு போகணுமா, சம்பாதிக்கணுமா, எந்த துறையில சாதிக்கணுமோ அதை வந்து அந்த கனவை வந்து மெய்ப்படுத்துவதெல்லாம் அவர்களுடைய கணவர்களாக இருக்கக்கூடிய பாரதிகள் தான். அப்ப எப்படி வந்து நீங்க முடியாது அப்படின்னு சொல்லுவீங்க? அதே மாதிரி காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொன்னாரு. கேட்டீங்க, வீட்டுல அரிசி இல்லாதப்ப சிட்டுக்குருவிக்கு எடுத்து போட்டாரு, யாராவது பண்ணுவாங்களான்னு. நீங்க போய் வலைதளத்துல பாத்தீங்கன்னா தெரியும், பேர்ட்மேன் சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து வீட்டுல இருக்க அரிசி எடுத்து போடல, கிளிக்குன்னே வாங்கி தினமும் அரிசி காலையிலயும் சாயங்காலமும் வைக்கிறாரு. கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் கிளி தினமும் வந்து சாப்பிடுது. அதுக்கு எழுபத்தஞ்சு கிலோ அரிசி வந்து அன்றாடம் அவர் வந்து வச்சுக்கிட்டே இருக்காரு. இதை வந்து ஒரு வேலையா அவர் பண்றாரு. அவர் பொழுதுபோக்காவோ இல்ல வாங்கினதுல மிச்சத்தையோ என்னைக்கோ ஒரு நாளும் அவர் செய்யல. அப்ப இதெல்லாம் வந்து பாரதியை வந்து பார்த்து பண்ணதுன்னு தானே சொல்லலாம். அப்ப வந்து வீட்டுல வறுமை இருக்கும் பொழுது அவர் ஒரு கைப்பிடி அரிசியை வந்து போட்டாரு சிட்டுக்குருவிக்குன்னா, இன்னைக்கு வந்து ஆஹ் பறவைகள் மீது அன்பு கொண்டு பிற உயிரிடத்தில் வந்து அன்பு செலுத்தணும்னு அதற்காகவே வந்து நிறைய அமைப்புகள் இருக்கு, நிறைய தனிப்பட்டும் வந்து செய்யறாங்க. அப்ப இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கும்போது ஏன் பாரதி போல் வாழ முடியாது அப்படின்றீங்க? பாரதிய போல் இன்னும் பல மடங்கு வந்து நன்றாகவே இன்னைக்கு வந்து வாழலாம். அது மாதிரி பாத்தீங்கன்னா காந்தி கிட்ட போய் கேக்குறாரு பாரதி, நான் வந்து இன்னைக்கு கூட்டம் வச்சிருக்கேன், உங்களால வர முடியுமான்னு. அவர் முடியாது அப்படின்னு மாத்தி வைக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. இல்ல மன்னிச்சிருங்க காந்தி, நான் இன்னைக்கு வந்து என் கூட்டத்தை நடத்தணும். அந்த மாதிரி ஏன் இருக்க முடியாது? நம்ம எடுத்த முடிவை வந்து நம்மளால அஹ் நடைமுறைப்படுத்த முடியாதா? நான் இப்படிதான் இருப்பேன். நம்ம செய்யறது சரியா இருக்கும் பொழுது யாருக்காகவும் பயப்பட தேவையில்லை, எதையும் மாத்த தேவையில்லை. நம்ம வந்து இன்னைக்கு ஒருத்தருக்காக மாத்தினா நாளைக்கு வேற ஒருத்தருக்காக மாத்தணும். அதனால மாத்தினா மாத்திக்கிட்டே தான் இருக்கணும். இன்னைக்கு இது நான் இப்படிதான் அப்படின்னா அன்னைக்கு யாரால முடியுதோ வரட்டும். நம்ம செய்யறது சரியா இருக்கும் பொழுது நம்மால ஏன் வந்து பாரதி போல வந்து நடக்க முடியாது? நம்ம எந்த தவறும் செய்யவில்லையே. அப்படி இருக்கும்போது அது வந்து சாத்தியம்தான். அதே மாதிரி குறைந்த வயதிலேயே வந்து பாரதி வந்து சாதனை செஞ்சாரு. அவ்வளவு சிறு வயதிலேயே வந்து பாரதி பட்டம் அவர் வாங்கினாரு. அப்போ வந்து ஒருத்தருக்கு தான் பாரதி பட்டம் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு கூப்பிட்டு பாரதி சுடர் பட்டம் நூத்துக்கணக்கான பேருக்கு கொடுத்திருக்காங்க. எதுக்கு கொடுத்திருக்காங்க? உங்களை ஊக்கப்படுத்தி தான். பாரதி போல் பலர் வர வேண்டும், பாரதி போல் வாழ முடியும், பாரதி போல் வர முடியும் அப்படின்னு சொல்லிதான். எதிரணியில வந்து எல்லாம் பாரதி சுடர் பட்டத்தை மட்டும் வாங்கிக்கிறாங்க, ஆனா பாரதி போல் வாழ முடியாது அப்படின்றாங்க. அப்ப முடியாதுன்னா பட்டம் எதற்காக வாங்க வேண்டும், எங்களுக்கு வேணாம், பாரதி போல வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்ல. அது மாதிரி இன்றைக்கு வந்து இளம் அறிஞர்கள் வந்து நிறைய இருக்காங்க. அஹ் இன்றைக்கு பாத்தீங்கன்னா பிரக்ஞானந்தாலாம் வந்து இளம் வயதிலேயே வந்து விளையாட்டுல வந்து சாதனை புரிஞ்சிருக்காங்க. அவர் மட்டும் இல்லாம அவருடைய சகோதரி, அந்த மாதிரி வந்து நிறைய திறமைகள் வந்து இருக்கு. அதை வந்து ஊக்கப்படுத்தி அவர்களை சாதிக்க வச்சோம்னா ஒரு பாரதி இல்ல பல பாரதிகளை நம்மால வந்து உருவாக்க முடியும். அது ஒண்ணும் கடினமே கிடையாது.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அப்போ வந்து பாரதியார் தன்னுடைய பாடல் மூலம் நாட்டுப்பற்றை ஊட்டினார், புரட்சியை ஏற்படுத்தினார் அப்படின்னா, இன்றைய காலத்துல தொழில்நுட்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கனால இளைஞர்கள் வந்து அதன் மூலம் புரட்சி பண்றாங்க. ஜல்லிக்கட்டு புரட்சி எல்லாம் பாத்தீங்கன்னா வரலாற்றிலேயே வந்து பொன்னெழுத்துக்களால் பொறிக்கக்கூடியது. அப்படி ஒரு புரட்சி இது வரைக்கும் யாருமே பார்க்கல. குறைந்த நேரத்துல வந்து அவ்வளவு மக்களை கூட்டி நம்மளுடைய பண்பாட்டிற்காக நம்மளுடைய பாரம்பரியத்தை காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணி அதுல வெற்றி கண்டாங்க. அப்ப இதெல்லாம் வந்து இன்றைய காலகட்டத்துல சாத்தியம்னா எப்படின்னா, நம்மளுடைய முன்னோரான பாரதி வந்து நமக்கு வந்து ஊக்கமாக இருக்கிறார். அவரை முன்னோடியாக நினைத்து பல பேர் வந்து முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மாதிரி வரணும் அப்படின்ட்டு. அதனால நடுவர் அவர்களே, பாரதியாக இன்னொரு பாரதி உருவாக முடியுமானா அச்சசலா நூறு சதவிகிதம் முடியாது. ஆனால் பாரதி போல் நம்மால் வாழ முடியும். அவர் அந்த காலகட்டத்திலேயே அவ்வளவு கடினமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நிறைய புரட்சி பண்ணி அப்படி வாழ்ந்தாருக்கும் போது இன்றைக்கு வந்து பாரதி போல் வாழ்வது ஒண்ணும் கடினமே இல்லை. மனசு மட்டும்தான், மனம் இருந்தால் போதும். நான் இப்படி இருப்பேன், இப்படித்தான் வாழ்வேன் நமக்கு நாமே ஒரு வரையறை வைத்துக் கொண்டால் கண்டிப்பாக நம்மாலும் பாரதி போல வாழ முடியும். வாய்ப்புக்கு நன்றி அம்மா. சிவகாமி சண்முகம்.
சிறப்பு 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 திருமதி sivakami shanmugasundaram அவர்களே. என்ன எரிமலை எதிரில் வந்தாலும் தூள் தூள் ஆக்கிருவாங்க போல இருக்குது சிவகாமி அம்மா. அப்பா ஒரு நிமிஷம், ரொம்ப யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க, அந்த அளவு தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வீசி அவங்கள வந்து எதிராளியை ஒரு வழி பண்ணிருவாங்க போல. அற்புதமாக பேசினார். அவருடைய பேசிய கருத்துகளும் அப்படித்தான் இருந்தன. எங்கெங்கு காணினும் சக்தியடா யாதுமாகி நின்றாள் காளி எங்குமே நிறைந்தா என்பதை போல பாரதி அத்துணை பெண்மணிகளையும் தெய்வமாக ஒரு சக்தியாக போற்றினார் என்பதை முன்மொழிந்தார். இன்றைய காலகட்டங்களிலே அன்றைக்கு ஆங்கிலேயனை எதிர்ப்பதற்காக ஒரு புரட்சி மேற்கொண்டான் பாரதி என்றால், இன்றைய காலகட்டங்களிலே எந்த சூழலை நாம் எதிர்க்க வேண்டுமோ அதை எதிர்ப்பதற்காக இளைஞர்கள் ஒன்று திரண்டு நம்முடைய கண்முன்னே இப்பொழுது சாதனை செய்திருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டுடைய அந்த போராளி நிகழ்வை நாம் பார்க்கிறோம் என்று மிக அருமையாக சில கருத்துக்களை எடுத்தார். பாரதியும் பாவேந்தனும் ஒரு முறை வீட்டிலே இருக்கும் பொழுது பெண்மணிகள் இல்லாத நேரத்திலே அவர்கள் உணவு சமைக்க மிக அரும்பாடுபட்ட நேரத்திலே அந்த பெண்களினுடைய கஷ்டம் என்ன என்பதை அனுபவபூர்வமாக கண்டுதான் அவன் பெண்மை வாழ்கவென்று பூத்திடுவோமடா என்ற பாடலை எழுதினான் என்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் மிக அருமையாக இங்கே இருந்தார். அந்தந்த காலகட்டத்திற்கு தேவையான புரட்சி கருத்துக்களை நம் மனதில் நிறுத்தி கொண்டால் நிச்சயமாக நாமும் பாரதியாக வாழலாம் என்ற ஒரு அஹ் கருத்தை இங்கே முன்மொழிந்தார் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். தலைவர்களுக்கு மீண்டும் ஒரு ஒரு முறை பேச அனுமதி அளிக்கப்படுகிறது. தங்களுடைய கருத்துக்களை தொகுத்து கூறவும் அல்லது எதிராளியினுடைய கருத்துக்களை மறுத்து பேசவும் இங்கே அவர்களுக்கு ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் அனுமதி அளிக்கப்படுகிறது. முதலாவதாக, இன்றைய சூழலில் பாரதி போல் வாழ முடியும் என்ற கருத்திலே தன்னுடைய கருத்தை தொகுத்துரைக்க வருகிறார் tirukkural தொண்டர், சங்கத்தமிழ் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவினுடைய தொலைக்காட்சியினுடைய மேலாண் இயக்குனர் sivakami shanmugasundaram அவர்கள். வாருங்கள் அம்மா, வாருங்கள்.
மீண்டும் என்னுடைய வணக்கங்கள். அதாவது எங்க எதிரணியில வந்து சொன்னாங்க அத்திப்பூ மாதிரி பாரதி அப்படின்னு. அத்திப்பூ வந்து ஐம்பது வருடத்துக்கு ஒரு முறை பூக்கும். இப்ப பாரதி பிறந்து நூத்தம்பது வருஷம் ஆக போகுது. அப்ப அவங்க சொன்னபடி பார்த்தா கூட இந்நேரம் மூணு பாரதி உருவாயிருப்பாங்க. அப்ப அவங்களே ஒத்துக்கிறாங்க பாரதி போல வந்து வாழ முடியும் அப்படின்றதுதான். அது மாதிரி தமிழை வந்து இன்றைக்கு மதிக்கல அப்படின்றாங்க. இப்ப வந்து தமிழை பற்றி விழிப்புணர்வு நிறைய இருக்கு. நம்ம தாய்மொழியை காக்கணும், தமிழ்ல பேசணும் அப்படின்னு அவங்களால கத்துக்க முடியலனாலும் ஆசிரியரிடம் தேடி போய் கத்துக்கிறாங்க. முன்னெல்லாம் வந்து tamil கற்றால் வந்து வேலை இல்ல, tamil ஆசிரியர்களுக்கு மதிப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து tamil ஆசிரியர்களை தான் ரொம்ப தேடுறாங்க. அதிக தேவை இருப்பது வந்து tamil ஆசிரியர்களுக்கு தான். வந்து இணையத்திலையும் கத்துக்கிறாங்க, நேர்லயும் வந்து தனிப்பட்டு ஆர்வமாக போய் தமிழை வந்து பிழை இல்லாமல் எழுவது எழுதுவதற்கும் பேசுவதற்கும் வந்து கற்றுக்கொள்கிறார்கள். அதை விட வெளிநாட்டவர்கள் தேடி தேடி கற்றுக்கொள்கிறார்கள் தமிழையும் tamil இலக்கியத்தையும் tamil மொழியையும் வந்து ரொம்ப ஆர்வத்தோட கத்துக்கிட்டு பிழை இல்லாம பேசுறாங்க. இதெல்லாம் வந்து சொன்ன மாதிரி பாரதியை வந்து நம்முள் இன்னும் இருக்கிறார், அவரை நாம் பிரதிபலிக்கிறோம் அப்படின்றதற்கான ஒரு சான்றாகத்தான் அமையுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்துல தன்னுடைய பிள்ளைகளுக்கு அது மகனாக இருந்தாலும் சரி மகளாக இருந்தாலும் சரி பாரதி அப்படின்னு பேர் சூட்டி வந்து அழகு பாக்குறாங்க. ஏன்னா பாரதியை போல நம்முடைய பிள்ளை வர வேண்டும் அப்படின்னு. அந்த பிள்ளைகளும் வந்து பாரதியாக தான் வந்து இன்னைக்கு திறமையை வெளிப்படுத்துகிறார்கள். ஆஹ் சமூகத்தில் வந்து சிறப்பாக மிளிர்கிறார்கள், பாரதி சுடராகத்தான் ஒளிர்கிறார்கள் என்று சொல்லலாம். இப்படி பாரதி வந்து ஒவ்வொரு இதுலயும் வந்து நம்ம முன்னோராக இருந்து நம்முள் இருந்து இயக்குகிறார், நம்முள் வெளிப்படுகிறார். அதனால் நாமும் வந்து பாரதியாக மாறுகிறோம். பாரதி அந்த காலகட்டத்திலேயே அப்படி வாழும் பொழுது இன்றைய காலகட்டத்தில் அது ஒண்ணும் கடினமான விடயமே அல்ல. மிகவும் எளிதாகவே நாம் வந்து பாரதியை போல அழகாக வாழ்ந்து விடலாம். எப்படி நம்ம அப்பா மாதிரி தாத்தாவை மாதிரி நம்ம வந்து பின்பற்றி வாழுகிறோமோ அது போல நம்முடைய மூதாதையர் நம்முடைய முன்னோடியாக இருந்தவர் பாரதி. அவரை பின்பற்றி ஏன் நம்மால் வாழ முடியாது? அப்ப வந்து பாரதி வந்து ஒரு கனகலிங்கத்துக்கு வந்து பூணூல் போட்டு தன்னோட வந்து சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல பல கனகலிங்கங்கள் வந்து முன்னேறி வந்திருக்கிறார்கள். அதற்கு வாய்ப்பு வந்து அரசாங்கமே வந்து ஏற்படுத்தி கொடு கொடுத்திருக்கிறது. பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும், கல்வி கற்க வேண்டும், நல்ல நிலையை வந்து அடைய வேண்டும் அப்படின்னு அவர்களெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை ஆஹ் வாழ்வில் பெறுகிறார்கள். அப்போ இதெல்லாம் வந்து பாரதியினுடைய வெற்றி தான். பாரதி போல் நாம் வாழ்வதற்கான சான்றுகள் தான்.
அவர் என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய் அப்படின்னாரு. அப்ப அந்த காலகட்டத்துல அவர் ஒருத்தர் தான் இருந்தார். ஆனா இன்றைக்கு வரக்கூடிய இளைய சமுதாயம் எல்லாமே வந்து சுடர்மிகும் அறிவோடு தான் இருக்கிறார்கள். அவ்வளவு ஒரு அறிவு, அவ்வளவு ஒரு திறமை, அவர்கள்லாம் பட்டை தீட்டினால் சிறப்பான வைரமாக வந்து ஜொலிக்கக்கூடியவர்கள். அப்ப அவர்களுக்கு வந்து நம்ம பாரதியினுடைய எண்ணங்களை ஊட்டி வளர்த்தால் கண்டிப்பாக பாரதியை போல் வாழ முடியும். அதனால் நடுவர் அவர்களே, எங்கள் அணியின் வாதம் இந்த காலகட்டத்திலும் இன்றைய சூழ்நிலையிலும் வாய்ப்புகளும் சரி, மனம் இருந்தால் கண்டிப்பாக பாரதி போல் வாழ முடியும், வாழ முடியும், வாழ முடியும். வாய்ப்புக்கு நன்றி. உங்கள் tirukkural தொண்டர் சிவகாமி சண்முகம்.
சிறப்பு, சிறப்பு அம்மா, சிறப்பு. பாரதியை போல இன்றைய காலகட்டத்திலும் வாழ முடியும் என்று தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்து தன்னுடைய அணிக்கும் வலிமை சேர்த்திருக்கிறார் tirukkural தொண்டர் திருமதி சிவகாமி அவர்கள். காசு நீட்டினால் வணங்குவாய் அப்படிங்கிற கருத்துகளையும் அவர் முன்வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான சமூகத்தை அவர் எதிர்பார்த்தார். அது மாதிரி பெண்களை வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் அப்படிங்கிறார். அப்ப பெண்ணினுடைய முன்னேற்றம், பெண்ணினுடைய கல்வி, சமுதாய முன்னேற்றம், ஒரு தன்னம்பிக்கையான சில எண்ணங்கள், இது எல்லாம் சமூகத்தில் இருக்கவங்க கிட்ட வேணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருந்தது. அறிவியல் சிந்தனைகளை கூட நாம் நோக்கும் பொழுது ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம், உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம் அப்படின்னு. அப்ப ஓயுதல் இல்லை. இன்றைக்கு ஒரு காலகட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இருந்த நாட்டினுடைய வளமை, செழிப்பு, ஒரு பாதுகாப்பு, ஒரு விடுதலைத்தனம், அடிமைத்தனம் இல்லாத ஒரு நிலை, அனைத்தும் இன்றைய நாடு முன்னேற்றம் கண்டிருக்கிறது என நாம் நோக்கும் பொழுது அங்கே பாரதியினுடைய சிந்தனைகளின் வழி பலராலும் அது முடியும் என்று சாதித்ததனால்தான் ஓரளவு நடைபோட்டுக் கொண்டிருக்கு. உள்ளத்திலே உண்மை ஒளி உண்டானால் வாக்கினிலே ஒளி உண்டாகும். அப்ப முதல்ல நம்முடைய நெஞ்சுக்குள்ள அச்சமில்லாத ஒரு தனம் வரணும். இப்ப அச்சமில்லாத ஒரு எண்ணம் வரும் பொழுதுதான் நம்மால அந்த காரியங்களை செய்ய முடியும் அப்படின்னு பாரதி சொல்றார். வீர சுதந்திரம் வேண்டி நின்றால் பின் வேறொன்று கொள்வாரோ, ஆரமுது உண்ண ஆசைப்பட்டால் கள்ளில் அறிவை செலுத்துவாரோ. ஆரமுது சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கல் எடுத்து குடிப்பாங்களா? குடிக்க மாட்டாங்க. மாதிரி தைரியமாக சிலவற்றை அவர் சொல்லியிருக்கிறார். பாஞ்சாலி சபதத்துல பேய்கள் அரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் அப்படின்னு அரசாங்கத்தையே கூட அவர் எதிர்த்து போராடி பேசியிருக்கிறார்.
அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு இழைக்கப்படக்கூடிய கொடுமைகளை நாம் எதிர்த்து நின்று போராடணும் அப்படிங்கிறதுக்கு இந்த பாஞ்சாலி சபதமே நமக்கு நிறைய கருத்துக்களை எடுத்து சொல்ற மாதிரி இருக்கு. இரு பகடை என்றாய், இது பொறுப்பதற்கில்லை, எரிதழல் கொண்டு வா, அண்ணனின் கையை எரித்து விடுவோம். இப்ப தீமை செய்தவர்களை அழிக்க வேண்டிய ஒரு எண்ணம், எதிர்த்து நின்று போராட வேண்டிய ஒரு சக்தி, தெளிந்த நல் அறிவு, நமக்குள் இருப்பதை அச்சமில்லாமல் செய்யக்கூடிய உணர்வு, இது அனைத்தும் முளைக்க ஆரம்பித்தாலே அந்த செடி முளைத்து வந்தது. ஓட்டப்பந்தயத்துல ஒருத்தன் ஓடி வர்றான், அவனை ஓடிவா ஓடிவா உன்னால முடியும் உன்னால முடியும் உன்னால முடியும்னு கையை தட்டணும்னா அவனுக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்கமா இருக்கும், ஓடி வருவான், வெற்றி பெறு பெறுகிறானோ இல்லையோ, காண முயலைது அம்பினில் யானை பிழைத்த வேலேந்தல் இருதுன்னு tirukkural சொல்வதை போல ஜெயிக்கிறானோ இல்லையோ, ஆனா ஜெயிப்பதற்குண்டான ஊக்கம் அவனிடம் இருக்கும். அதுபோல இன்றைய சூழல் எல்லா காலத்திலையுமே வெள்ளைக்காரனே அடிமைப்படுத்தி இருக்கான், அப்பவே அவனை நாம எதிர்த்தோம். இப்ப வெள்ளைக்காரன் இல்லை, நம்மாளுதான் உட்கார்ந்துருக்காங்க, அப்ப நாம எதிர்க்க முடியாதா? இந்த தன்னம்பிக்கை நமக்குள் முளைத்தால் முளைக்கும், முளைத்திருக்கிறது பலரிடம். அப்படிப்பட்ட தன்னம்பிக்கை மிகுந்த எண்ணங்களை பாரதியினுடைய வரிகள் தந்திருக்கின்றன. அதனால் எல்லாம் ஒரே பாரதி ஒரு பாரதியா மாத்திரம் முளைக்க முடியாது. பாரதியினுடைய சிந்தனைகள் பல்லாயிரம் இருக்கின்றன. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு சிந்தனைக்கான விதை போடப்பட்டிருக்கிறது, அது முளைத்திருக்கிறது, அது ஆங்காங்கே எதிரொலிக்கிறது. ஒருவர் ஒன்றை எதிர்த்தால் மற்றொருவர் ஒன்றை எதிர்க்கிறார்கள். ஆக போராளிகள் இல்லாமல் இல்லை, எதிர்ப்பு என்பது இல்லாமல் இல்லை. அவனை போல ஆஹ் அந்த அச்சமில்லாத தனம் சிலரிடம் இருக்கிறது. அவனை போல தமிழை நிலைநிறுத்த வேண்டும் என்ற எண்ணம் சிலரிடம் இருக்கிறது. அவனை போல தன்னிடம் இல்லாத பொழுதும் பிறருக்கு அளிக்க வேண்டும் என்ற எண்ணம் சிலரிடம் இருக்கிறது. இவை அனைத்தையும் இந்த ஜல்லிக்கட்டை போல, புதுமை பெண்ணை போல, இன்னும் பல நிகழ்வுகளைப் போல நாம் இந்த சமுதாயத்தில் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எனவே அனைவருமே பாரதியாக வாழ முடியுமா என்றால் முடியாது. ஆனால் நம்மால் அவனுடைய சிந்தனை ஒன்றை எடுத்துக்கொண்டு பாரதியாக வாழ முடியுமா என்றால் முடியும். பாரதியினுடைய ஒரு சிந்தனை ஒருவருக்குள், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு நிகழ்விலாவது நிச்சயமாக வெளிப்படுத்த முடியும். அதுவே பாரதியாக நாம் வாழ்ந்ததற்கு சமம் என்று கூறி, பாரதியை போல ஒரு சிந்தனையாவது எடுத்துக்கொண்டு இந்த சமுதாயத்திலே நம்ம வாழ முடியும் என்று கூறி மிக அருமையாக பேசிய இந்த சகோதரிகளுக்கும் கவிஞர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, ஊக்கப்படுத்தினால்தான் அவர்கள் முன்னேறுவார்கள். இன்றைய இளைஞர் சமுதாயம் ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். பாரதியினுடைய சிந்தனைகள் மென்மேலும் பெருக வேண்டும். ஒரு நெஞ்சில், ஒரு மனிதனுள், ஒரு இளைஞனுள் ஒரு பாரதியினுடைய சிந்தனை வலுப்பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே நினைத்தால் பாரதி போல நம்மால் இன்றைய சூழலில் வாழ முடியும் என்று கூறி என்னை நடுவராக இவ்விடத்திலே அமர்த்திய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அத்துணை ஆளுமைகளுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.